அடுத்து இணைப்பு சொல். இணைப்பு சொல்னா என்ன சார்? அதனால், ஏனெனில், ஆனால், அல்லது, ஆகவே, இந்த வார்த்தைகள் இணைப்பு சொல். இதை நாம் என்ன பண்ணணுமா? இணைப்பு சொற்களை இணைத்து தொடர்களை எழுதுக. மொதல் சென்டென்ஸ் என்ன பார்க்கலாமா? என்னன்னா, எலி ஓடி வந்தது ஏனெனில் அப்படின்னு வரும். எலி ஓடி வந்தது ஏனெனில் அது பூனையை பார்த்தது. இப்படி இணைக்கின்றோம். ரெண்டாவது, காற்று வீசியது, காற்று வீசியது அதனால் பழங்கள் உதிர்ந்தன. ஸோ பாருங்க, காற்று வீசியது அதனால் பழங்கள் உதிர்ந்தன, இப்படி வரும். மூணாவது, நன்றாக பாடினால் ஆகவே முதல் பரிசு கிடைத்தது. ஸோ நன்றாக பாடினால் ஆகவே முதல் பரிசு கிடைத்தது. இது எப்படி வரும்? இப்படி வந்து இப்படி மேப் பண்ணுங்க. அதிகம் பொருள் வாங்க வேண்டும் ஆனால் சிறிய பை தான் உள்ளது. இது எப்படி? இப்படி மேப் பண்ணுங்க. உனக்கு லட்டு பிடிக்குமா அல்லது முறுக்கு பிடிக்குமா? ஸோ இது எல்லாத்தையும் இங்கே எழுதி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்து எழுதி கொள்ளவும். அங்கே ஒரு தடவை பொறுத்துங்க, அதோடு சேர்ந்து இதே மாதிரி எழுதியும் வைங்க. உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி நாங்கள் போட்ட வீடியோக்கள் அனைத்துமே உங்களுக்கு வேண்டுமா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டை ஓப்பன் பண்ணுங்கள். அங்கே ஒரு வீடியோ லிங்க் இருக்கும். அந்த லிங்கை ஓப்பன் பண்ணிங்கன்னா சுமார் 80க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கும். ஸோ இதுதான் தகவல். 6.2 இணைப்புச் சொற்களை இணைத்து தொடரை நீட்டித்து எழுதுக. ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்றாங்க. ஒரு இணைப்புச் சொல் எழுதி உங்கள் மனதில் பட்டதை நீங்கள் எழுதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. எது இல்லாமல், வண்ண நிலவன் பறக்கவிட்ட பட்டம் பறக்கவில்லை ஏனெனில் பட்டத்தில் ஓட்டை இருந்தது. இதில் இணைப்புச் சொல் வந்து ஏனெனில். யாழ் நிலா நீண்ட தூரம் நடந்து சென்றாள், அதனால் அவளது கால்கள் வலித்தன. ஸோ அதனால் என்பது இணைப்புச் சொல். காற்று வேகமாக வீசியது, எனவே பழங்கள் உதிர்ந்தன. அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ இதோட முடிவடைகிறது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.